Astro Mithran நேயர்களுக்கு வணக்கம். தினமும் ஒரு நிமிட ஜோதிட மற்றும் ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் மகர லக்கணத்தில் பிறந்தவர்களா? உங்களுக்கான குணாதிசயங்கள்: நீங்கள் ஓர் இடத்தில் நிலையாக இருக்க மாட்டீர்கள், அலைந்து கொண்டே இருப்பீர்கள். எதிலும் சிறு சந்தேகமும் தயக்கமும் இருக்கும். தன் காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பீர்கள். பிறரை எளிதில் நம்ப மாட்டீர்கள். எந்த காரியத்தையும் பிறரை நம்பி கொடுக்க மாட்டீர்கள். அப்படியே கொடுத்தாலும் அவர்கள் நன்றாக செய்வார்களா என்ற சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். இளைத்த தேகம் அமைய பெறுவீர்கள். அதிகமாக கோவப்படுவீர்கள். எடுத்த காரியத்தை சாதிக்கும் வலிமை பெற்றவர்கள். பல துறைகளில் அறிவும் ஆற்றலும் கொண்டவர்கள். விவசாயம், தோட்ட வேலைகளில் அதிக நாட்டம் கொண்டவர்கள். பல வழிகளில் பொருள் ஈட்டும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். சுமாரான கல்வி அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.